இன்றைய ஆன்மீக தகவல், எப்போதுமே குருமார்கள் குருமார்களுடைய வழியை கடைபிடித்து அவர்கள் போன வழியிலே நாமும் சென்றால் நம்முடைய நமக்கு வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகள் வரும். இன்னல்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்றால் மகான்கள் போன பாதையிலே நாம் செல்ல வேண்டும். அவர்களைப் போல் நம்மால் வாழ முடியாது என்றாலும் அவர்கள் போன பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலே நாம் செல்லும் போது நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் வராது. ஒரு அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை நமக்கு அமையும். செயற்கரிய செயல்களை எல்லாம் செய்தவர்கள் இப்படிப்பட்ட ஞான குருமார்கள். இந்த உலகத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே எத்தனை எத்தனையோ ஞான குருமார்கள் இருந்திருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள் என்றாலும் நம்மிடையே ஒரு சிவஸ்வரூபமாக தட்சிணாமூர்த்தி ரூபமாக வாழ்ந்து பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான பேர்களுக்கு ஆன்மீகம் என்பது என்ன என்பதை அறிவுறுத்திய மகான் காஞ்சி மகா சுவாமிகள். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மகா பெரியவரை பற்றி சொல்லும்போது, நான் வணங்கும் கண்ணனையே கண்டேன் என சொல்கின்றார். அப்படி நாம் யாரை வணங்குகின்றோமோ அவர்கள் ரூபமாகவே நமக்கு தெரிந்தவர் மகா பெரியவர். காரணம், அவர் ஒரு அவதார புருஷர். ஒரு அவதார புருஷராக அவர் இருந்த காரணத்தினாலேதான் ஆதிசங்கரர் எப்படி பாரதத்தை கால்நடையாக நடந்து பாரதமெங்கும் சுற்றி ஷண்மதத்தை ஒன்றாக்கி அதனை அற்புதமாக நமக்கு கொடுத்தாரோ, அதுபோல காஞ்சி மகா சுவாமிகள் அவர்கள் இந்த பாரதத்தை கால்நடையாக நடந்திருக்கின்றார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அவர் கால் படாத இடமே கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஒவ்வொரு விதமான பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர் காஞ்சி மகா சுவாமிகள். ஆனால் என்ன, நான் ஒரு அற்புதத்தை அற்புதத்தை நிகழ்த்துகின்றேன் என்று சொல்ல மாட்டார். நான் இதை செய்தேன், என்னால் இது நடந்தது என்றே சொல்ல மாட்டார். இறையருளால் நடைபெற்றது, நான் என்ன பெருசாக செய்தேன் என தன்னை அடக்கி வாழ்ந்தவர். எத்தனை எத்தனையோ பெரிய பெரிய மகாராஜாக்களும் மிகப்பெரிய செல்வந்தர்களும் கோடீஸ்வரர்களும் அவருடைய பாதங்களிலே செல்வத்தை கொட்டுவதற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் உண்மையான சந்நியாச தர்மத்தோடு அவலை உண்டு மிக மிக தேர்ந்த அந்த வாழ்க்கையை சந்நியாச தர்மத்திலிருந்து சிறிதளவும் பிறழாமல் வாழ்ந்து நமக்கெல்லாம் நல்வழி காட்டியவர் காஞ்சி மகா சுவாமிகள். ஆகவே அவருடைய அவர் போன வழியிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையை மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையானது சிறப்பானதாக இருக்கும். நாள்தோறும் அவர் பெயரை சொல்ல வேண்டும், சங்கரா சங்கரா என்று, ஜெய ஜெய சங்கரா ஹரஹர சங்கரா என்ற இந்த நாமத்தை சொல்பவர்களுக்கு வாழ்க்கையிலே எந்த விதமான துன்பங்களும் வராது. காஞ்சி மகா சுவாமிகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற எத்துணை எத்துணையோ அதிசயங்களிலே ஒன்றைத்தான் இன்றைக்கு நாம் காண இருக்கின்றோம். காஞ்சி மகா சுவாமிகள் ஒரு முறை சென்னைக்கு விஜயம் செய்தார். சன்னியாசிகள் எப்போதும் யாத்திரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் ஒரு இடத்திலே தங்கக்கூடாது. வெகு காலத்துக்கு தங்க மாட்டார்கள். பல இடங்களுக்கு செல்லும் போது அங்கிருக்கின்ற ஆலயங்களை தரிசிப்பார்கள். ஊர் மக்களுக்கு பக்தியினுடைய அவசியம் பற்றி எடுத்துரைப்பார்கள். குருவருளோடு திருவருளும் அந்த ஊர் மக்களுக்கு கிடைக்க மகான்கள் ஆசீர்வதிப்பார்கள். அப்படி மகாபெரியவர் துறவரம் ஏற்ற காலத்திலே இருந்து தன்னுடைய இறுதிக்காலம் வரை, கடைசி ஒரு பத்து வருடங்கள் தான் அவர் வெளியிலே செல்லவில்லை. மற்றபடி சந்நியாச தர்மத்தை ஏற்ற அந்த காலம் முதல் தொடர்ந்து சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு அதனை சுகமான பயணமாக இல்லாமல் கால்நடையாகவே செல்வார் எல்லா இடத்திற்கும். அப்போது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டு பாரதம் முழுமைக்கும் தன்னுடைய அருட்கடாட்சத்தை வழங்கியவர் காஞ்சி மகா சுவாமிகள். இப்படி காஞ்சி மகா சுவாமிகள் பல இடங்களுக்கு யாத்திரை செல்கின்ற அந்த காலகட்டங்களிலே சென்னை மாநகரத்துக்கு மகாபெரியவர் ஒரு முறை வந்தார். பல முறை வந்திருக்கின்றார். நான் சொல்வது ஆரம்ப காலகட்டத்திலே. அவர் சென்னை மாநகரத்திற்கு வந்தபோது பல ஊர்களிலே, சென்னையினுடைய பல ஊர்களிலே எல்லா இடங்களுக்கும் சென்று பார்த்தார். அப்படி சென்னையிலே யாத்திரை செல்லும் போது ஓரிடத்திலே தொன்மையான ஆலயங்களுடைய சிறப்பை பற்றி உடன் வரும் உள்ளூர் அன்பர்களிடம் எடுத்து சொல்லுவார். இப்பேற்பட்ட அற்புதமான சிறப்பு வாய்ந்த ஆலயத்துக்கு உள்ளூர் மக்களான நீங்கள்தான் சேர்ந்து திருப்பணிகளை நடத்தி குடமுழுக்கு செய்ய வேண்டும். ஒரு ஊரிலே ஆலயம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆலயத்தினுடைய மகிமைகளை எல்லாம் எடுத்து சொல்வார் மகாபெரியவர்.
இப்படி பன்னெடுங்காலத்துக்கு முன் வழிபாட்டிலே இருந்து சமீப காலத்திலே வழிபாடுகள் அற்று நின்று போன கோவில்களையும் அவர் எடுத்து சொல்லி அவற்றை மீட்டிருக்கின்றார். அப்படி அவர் மீட்டெடுத்து கொடுத்த கோவில்தான் இன்றைக்கு மாடம்பாக்கத்திலே அற்புதமாக தினசரி வழிபாடுகளும் கோலாகலமான விழாக்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த தேனுபுரீஸ்வரர் கோயில், தேனுகாம்பாள் சமேத தேனுபுரீஸ்வரர் கோயில், அற்புதமான ஆலயம். சென்னை தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி போகின்ற வழியிலே மாடம்பாக்கம் என்கின்ற அற்புதமான கிராமத்திலே அமைந்திருக்கின்றது. இந்த தேனு தேனுபுரீஸ்வரர் ஆலயம் மகான்களுடைய ஞான திருஷ்டியாலே அவர் மீட்டெடுத்து கொடுத்தார். அதாவது காஞ்சி மகா சுவாமிகள் தன்னுடைய ஞான திருஷ்டியாலே இந்த ஆலயத்தை நமக்கு மீட்டெடுத்து கொடுத்தார். மகான்கள் இப்படித்தான் பல்லாண்டுகளுக்கு முன் காணாமல் போன ஆலயங்களை கூட மீட்டெடுத்து கொடுப்பார்கள். மேல்கோட்டை திருநாராயணர் ஆலயத்தை ஸ்ரீமன் ராமானுஜர் கண்டுபிடித்து வழிபாட்டுக்கு கொண்டு வந்ததாக சொல்லுவார்கள். பழைய மகாபலிபுரம் சாலையிலே இருக்கின்ற திருப்போரூர் முருகப்பெருமான் ஆலயத்தை ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் அவர்கள் கண்டுபிடித்து அதனை வழிபாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். அதேபோல் சென்னை குரோம்பேட்டையிலே மகாபெரியவர் ஒரு முறை பக்த கோடிகளோடு நடந்து சென்ற போது வழியிலே சற்று நேரம் கண்ணை மூடி அப்படியே நின்று விட்டார் தியானத்திலே. எதிரிலே ஒரு மலை தென்பட்டது, சிறிய மலை. அந்த மலையை அண்ணாந்து பார்த்து கண்களை மூடி மீண்டும் தியானத்துக்கு சென்றார். ஒரு சில வினாடிகள் அப்படியே நின்று உடன் வந்த உள்ளூர் பக்த கோடிகளிடத்திலே அந்த மலையை பற்றி ஒரு உபன்யாசமே செய்ய ஆரம்பித்தார். உடன் வந்தவர்களை பார்த்து, இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார், நீங்கள் அனைவரும் இந்த முருகனை அவருக்கு வழிபாடுவதற்கான கோவிலை அமைத்து சிறப்பான முறையிலே ஆலயமாக அமைக்க வேண்டும். ஒரு காலத்திலே இந்த ஆலயம் மிகப்பெரிய ஆலயமாக பலர் வந்து வணங்குகின்ற ஆலயமாக மாறும் என்று மகாபெரியவர் சொன்னார். இன்றைக்கு குரோம்பேட்டையினுடைய அடையாளமாக அந்த மலை இருக்கின்றது, குமரன் குன்றம்.
அங்கு தினசரி வழிபாடுகள் அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படி கா மகான்கள் அவர்களுக்கு நிச்சயம் தெரியும், இங்கு வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றது, இந்த இடத்திலே முன்னொரு காலத்திலே அற்புதமான ஆலயம் இருந்திருக்கின்றது என்று அவர்களுக்கு தெரியும். அப்படி அவர் மீட்டெடுத்து கொடுத்த ஆலயம் எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் இந்த குரோம்பேட்டை ஆலயமும் அதிலே ஒன்று. அதேபோல் சென்னை நங்கைநல்லூரிலே மகாபெரியவர் ஒரு முறை யாத்திரை சென்று கொண்டிருந்தார். அப்போது ஊரின் மையத்திலே பாழடைந்த திருக்குளம் ஒன்றை உடன் வந்த உள்ளூர் பக்தர்களுக்கெல்லாம் காண்பித்தார். ஆச்சரியத்தோடு அந்த திருக்குளத்தை எல்லோரும் பார்த்தார்கள். அதிலே ஒருவர் சொன்னார், இந்த குளம் ரொம்ப நாளாகவே இங்கே இருக்கின்றது பெரியவா, சுத்தமாக இல்லை என்றனர். உள்ளூர் அன்பர்களை பார்த்து, இந்த குளத்திலே ஒரு சிவலிங்கம் புதைந்திருக்கின்றது, அதை இங்கே ஒரு கோவில் கட்டி நீங்கள் அனைவரும் வழிபாட்டை துவங்குங்கள் என்று உத்தரவிட்டார் மகாபெரியவர். அதன்படி குளத்திலே இருந்து எடுக்கப்பட்டு லிங்கம் பிரதிஷ்டையான திருக்கோயில் தான் இன்றைக்கு நங்கைநல்லூரிலே அருளக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். அன்றாடம் மிகச்சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆலயம். இதுபோல் சென்னையிலே பல புராதனமான ஆலயங்கள் இருப்பதை தன்னுடைய யாத்திரை சென்ற காலத்திலே எல்லாம் தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலம் கண்டுபிடித்து கொடுத்திருக்கின்றார் மகாபெரியவர். அப்படி அற்புதமான ஒரு ஆலயம்தான் அந்த தேனுபுரீஸ்வரர் கோவில். மாடம்பாக்கம் அந்த கிராமத்திலே அமைந்திருக்கின்ற அற்புதமான ஆலயம் இந்த தேனுகாம்பாள் சமேத தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலிலே வாராவாரம் நடைபெறுகின்ற பிரத்யங்கிராதேவி பூஜையானது மிக விமர்சையானது. சிவபெருமான் இங்கு வந்து வணங்குகின்ற அடியார்களுக்கெல்லாம் தேன் போன்ற வாழ்க்கையை அளிப்பவர் தேனுபுரீஸ்வரர். மிக பிரசித்தமான ஆலயம். இந்த ஆலயத்தை மீட்டெடுத்து கொடுத்தவர் மகாபெரியவர் தான். இந்த ஆலயத்தை பன்னெடுங்காலத்துக்கு முன்பான ஒரு ஆலயம் என்று தொல்லியல் துறையினர் கணித்திருக்கின்றனர். தொல்லியல் துறையினருக்கு தெரியாத அந்த ஆலயத்தை மிக அற்புதமான முறையிலே தன்னுடைய ஞான திருஷ்டியினாலே காஞ்சி மகா சுவாமிகள் அவர்கள் நமக்கு எடுத்து கொடுத்தார். இன்றைக்கு அந்த ஆலயமானது மிக சிறப்பான முறையிலே கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று வருடாவருடம் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது, தேர் திருவிழா நடைபெறுகின்றது, இப்படி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே மகான்கள் சென்ற பாதையிலே நாம் சென்றால் நமக்கு நல்லதே நடக்கும் என்பதற்கு இவையெல்லாம் ஒரு உதாரணங்கள். அப்படி காஞ்சி மகா சுவாமிகள் அவர்கள் காட்டிய வழியிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு எல்லா விதமான வளமும் நலமும் பெறுவோம். முக்கியமாக அவர்கள் எல்லோரும் நமக்கு காட்டி கொடுத்த இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று புண்ணியத்தை சேர்த்து கொள்வோம். வருங்காலத்துக்கு நமக்கு தேவையானது புண்ணியம் மட்டுமே. அந்த புண்ணியத்தை தெய்வ தரிசனங்கள் தான் நமக்கு தரும். ஆகவே காலத்தே பயிர் செய் என்று சொல்வார்கள். அதுபோல காலத்தை வீணாக்காமல் எல்லா ஆலயங்களுக்கும் சென்று தரிசனம் செய்து வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.